IPL உடைய 18வது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு கெட்ட கனவு போல மாறிவிட்டது. IPL வரலாற்றுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 18வது சீசன்ல தான் கடைசி இடத்தை பிடிச்சிருக்காங்க. எந்த வீரருமே தொடர்ச்சியாக சிறப்பாகவும் விளையாடல. 18வது சீசனுக்கான மெகா ஏலத்துல எந்த ஸ்டார் வீரரையுமே வாங்கல. தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி போன்றவர்களை வாங்கிய நிலையில இவங்க தான் தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. 19வது சீசனிலுமே சொதப்பாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா சில தரமான வீரர்களை வாங்கியே ஆக வேண்டும். அதற்கான வேலையை தற்போது சிஎஸ்கே உடன் சேர்ந்து தோனியுமே ஆரம்பிச்சிருக்காரா. சஞ்சு சாம்சனை வாங்க தற்போதே சிஎஸ்கே பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ட்ரேடிங் மூலம் வாங்க விரும்புறோம் அப்படின்னு சிஎஸ்கே நேரடியாகவே அறிவிச்சிட்டாங்க. சஞ்சு சாம்சன் அவர்களை கொடுக்க தயார், மாற்றாக ருத்ராஜ் கெய்க்வாட்டை ட்ரேடிங்ல அனுப்ப வேண்டும் அப்படின்னு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகம் கோரிக்கையுமே விடுத்திருக்காங்க. இதனால தற்போது தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கு. சஞ்சு சாம்சன் உட்பட 6 வீரர்களை ட்ரேடிங்கின் மூலம் எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு மகேந்திர சிங் தோனி அவர்கள் பக்காவாக பிளான் போட்டிருக்காரா. தோனி அவர்கள் அடுத்த சீசனிலுமே கேப்டனாக செயல்படுவார் அப்படின்னு நேற்று சுரேஷ் ரெய்னா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே உடைய பேட்டிங் கோச்சாக சுரேஷ் ரெய்னா அவர்களுமே அடுத்த ஆண்டு களமிறங்குறாரு. ஆகையால சிஎஸ்கே அடுத்த ஆண்டு கோப்பையை வெல்ல வேண்டும் அப்படின்ற முனைப்போடு தரமாக இறங்குறாங்க. சோ கண்டிப்பாக பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு கோப்பை சிஎஸ்கேவுக்கு தான் அப்படின்னு சென்னை ரசிகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.